வணக்கம். இப்போ நம்ம வந்து இந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்துல நம்ம பள்ளிகளை சுத்தி இருக்கிற சூழலியல் மண்டலத்தை பல்லுயிர் தன்மையை பாக்குறதுக்காக நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல நம்ம எதுக்கு கூடியிருக்கோம்னா, இந்த கிணறு பகுதி பாருங்களா. இப்போ எல்லா அந்த காலங்கள்ல நம்மளோட தாத்தாக்கள் காலங்கள்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு கிணற்றை வச்சு வந்து என்ன செய்யாங்க, ஒரு சின்ன சின்னதா ஒரு பாசன முறைகள் மேற்கொண்டிருக்காங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தெரியும், இப்போ இந்த இடத்துல பாசனம் நடக்கல. அழகா வந்து மாடுகளை கட்டி அந்த ஏர்கள் பூட்டி தொலைப்பான்னு சொல்லுவாங்க, அந்த சாடிகள் கொண்டு தண்ணீரை இறைத்து இங்க பாருங்க, இந்த வழியா இப்படி போய் ஒவ்வொரு நிலப்பரப்புக்கும் போயிருக்கோம். இந்த பாருங்க, அந்த மோட்டார் ரூம்லாம் இருக்கு பாத்தீங்களா. இப்ப இருக்க காலங்கள்ல நம்ம என்ன பண்றோம்னா, அந்த கிணற்று நீருக்கு பதிலாக மோட்டார்கள் பயன்படுத்தி ஆழ்துளை கிணறுகளை கொஞ்சம் பயன்படுத்துறாங்க. நீர் மட்டம் ரொம்ப குறைஞ்சி போன காரணத்தால. சரி, இதுல என்ன சார் சுற்றுச்சூழல் சம்பந்தம் பாருங்க, பட்டர்ஃபிளை பொறுத்து பறக்குது பாத்தீங்களா. இப்போ இந்த நிலங்களை சுத்தி எவ்வளவு பறவைகளும் பூச்சிகளும் இப்ப நம்ம நிறைய பார்த்திருப்போம். மைனாக்கள், தவிட்டுக்குருவி, கொக்கு, இப்ப நிறைய பறவைகள் இந்த இடத்துல போச்சு. இங்க பாருங்க, எவ்வளவு கடினமான பாறை பகுதிகளில் கூட இந்த பாருங்க, அந்த என்ன மரம் இது, இந்த மரம் என்ன மரம், என்ன மரம்? அத்தி மரம் இல்ல, ஆஹ் பரவாயில்ல, கிணற்று மரம்னு சொல்றாரு. கிணற்று மரம் இல்ல, ஆல மரங்கள், இச்சிலி மரங்கள், அரச மரங்கள் வந்து பறவைகளோட எச்சத்திலேருந்து ரொம்ப அதிகமா வேகமா வளரக்கூடிய ஒண்ணு. ஏதோ ஒரு பறவையோட எச்சம்னா இந்த இடத்துல வந்திருக்கு. சரி, இந்த மரம் இந்த பாருங்க, அந்த இடத்த பாருங்களேன், எவ்வளவு அந்த தூக்கணாங்குருவி எவ்வளவு அழகா கூடு கட்டிருக்கு பாருங்க. தூக்கணாங்குருவி ஏன் இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பற்ற இடத்துல வந்து கட்டிருக்கு பாத்தீங்களா, தெரியுதா? என்ன காரணம்னா, எதிரிகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக, தான் பாதுகாப்பா இருப்பதற்காக. இங்க பாருங்க, இப்ப இதுல யாருமே போயிட்டு அவ்வளவு ரிஸ்க் எடுத்து போய் அந்த பறவை யாருமே பிடிக்க போறது இல்லை, அப்படிதானே? அப்போ தான் பாதுகாத்து பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒரு ஸ்பெஷலான அமைப்பு, அந்த வலை போல என்ன செய்த அந்த நாணெல்லாம் புல்லெல்லாம் வந்து பின்னி ஒரு கூடு மாதிரி உருவாக்கி தலைகீழ தான் தூக்கணாங்குருவின்னு சொல்லுவோம். நிறைய பனை மரங்கள்ல பார்த்திருப்போம் அந்த தூக்கணாங்குருவி. இந்த இடத்துல பாருங்க, பாதுகாப்பிற்காக இந்த இடத்துல வந்து எப்படி இருக்கு பாருங்க. நம்ம வரும்போது இந்த இடத்துல இருந்து ரெண்டு பறவை போச்சு, ஒண்ணும் புறா, இன்னொன்னு என்ன போச்சுன்னு சொல்ல முடியுமா? ஆந்தை. Very good. இந்த ஆந்தையோட ரோல் பிளே பிளே வந்து ரொம்ப முக்கியமானது, சரியா? இந்த ஆந்தை என்ன பண்ணுதுன்னா, வயல்வெளிகள்ல இருக்கக்கூடிய எலிகளை இரவுல வேட்டையாடுறது அவங்க வேலை. இங்க இருக்கிற தானியங்களை இங்க இல்ல, உலக நாடுகள் முழுக்க எலிகளோட பிரச்சனை மிகப்பெரியது. அதை கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது யாருன்னா பாம்பு, ஆந்தைகள் மற்றும் பறவைகள், கழுகு, இந்த மாதிரி பறவைகள் வச்சிருக்காங்க. அதுல ஆந்தையோட ரோல் பிளே ரொம்ப முக்கியமானது. இப்ப நம்ம நம்ம வரும்போது என்னாச்சு, ரொம்ப வேகமா பயந்து வெளியில போச்சு, சரியா? அவங்க எல்லாம் இரவாடிகள்னு சொல்லுவோம். இரவாடிகள்னா என்னன்னா, இரவுல உணவை தேடுறவங்க, பகல்ல ரெஸ்ட் எடுப்பாங்க. இரவுல இந்த எலிகளோட எண்ணிக்கையை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கவங்க யாருன்னா இந்த ஆந்தைகள், இந்த மாதிரி பறவைகள், சரிங்களா? இப்போ இது இயல்பா இருக்கிற மர மரங்கள்ல இருக்கிற பொந்துகள், இந்த மாதிரி கிணறுகள்ல இருக்கிற பொந்துகள்ல வந்து இவங்க முட்டையிட்டு வாழக்கூடிய ஒரு பறவைகள், சரியா? இந்த பறவைகள் என்ன செய்யும்னா, ஆஹ் இரவுல எலிகளை வேட்டையாட எலிகளை க கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம். சரியா? அப்ப நம்மளை சுத்தி, நம்ம வீடுகளை சுத்தி, நம்ம வயல்களை சுத்தி, பள்ளிகளை சுத்தி, பொது இடங்கள்ல என்னென்ன பறவைகள் இருக்கு, என்னென்ன நீர்நிலைகள் இருக்கு, அதை நம்ம எப்படி காக்க தவறிட்டோம், எப்படி அதை மீட்டெடுப்போம், எப்படி மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இன்றைக்கு வந்து உங்க புதுப்பட்டி பள்ளியில வந்து இந்த சூழலியல் சார்ந்த அறிவை இளம் பசுமை ஆர்வலர் அப்படிங்கிற ஒரு பயிற்சி முகாம்ல உங்களுக்கு விழிப்புணர்வும் மற்றும் வந்து களப்பயிற்சிகளும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சரியா? இப்போ நம்ம இவ்வளவு நாளா இது ஏன் இந்த ஒரு ஆந்தைங்கிற பறவை ஏன் அது நமக்கு தெரியாம போச்சு, ஏன் முன்ன அவங்க அப்பா அம்மா காலங்கள்ல தாத்தா காலங்கள்ல நிறைய பறவைகள் இருக்கும், நிறைய ஆந்தைகள் இருக்கும், இன்னைக்கு அதோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு, என்ன காரணம்? பூச்சிக்கொல்லி ரசாயனங்கள் பயன்படுத்துறது தான் காரணம். இந்த பூச்சிக்கொல்லி ரசாயனங்கள் பயன்படுத்துறதால என்ன ஆகுது, பறவைகள்லாம் சாப்பிட்டு இறந்து போகுது. உதாரணமா பறவைகளுக்கு மாடுகளுக்கு குடிக்கக்கூடிய வலி நிவாரணி, சரியா? உடம்பு சரியில்லைனா மாட்டுக்கு ஒரு டேப்லெட் போடுவாங்க, பெரிய டேப்லெட், அது டைக்ளோஃபெனாக் அப்படின்னு ஒரு டேப்லெட். ஆமா, ஊசி போடுவாங்க, அந்த மருந்து கொடுப்பாங்க. அந்த டைக்ளோஃபெனாக் அப்படிங்கிறது ஒரு பாய்சன், அது ஒரு விஷம். அதை வந்து மாடுகளுக்கு கொடுக்கும்போது மாடுகள்ல பிரச்சனை வருது. அந்த மாடுகளை வந்து இது பண்ணும்போது என்ன ஆகுது, இந்த பாருங்க, அது வந்து மற்ற உயிர்களுக்கு சேதாரம் ஆகுது. இப்ப நம்ம பேசிட்டே இருக்கும்போது பாத்தீங்களா, ஊசி தட்டான், இந்த மாதிரி நிறைய தட்டான்கள்லாம் இருக்கு. தாழ தட்டான் தாழ பறந்தாலும் மழை வரும்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல காற்று சுத்தமா இருக்கோ அந்த இடத்துல நம்ம தட்டானை பார்க்க முடியும். இங்க பாருங்க. ஆமா, இந்த சூழலியல் சார்ந்த விழிப்புணர்வு நம்ம தொடர்ந்து அடுத்த செஷன்ல நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். வேற சந்தேகம் இருந்தா கேட்கலாம். இப்போ அத்தி மரம் அல்லது நொணா மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற என்ன சந்தேகம்? ஒரு சந்தேகம் கேளுங்க பார்க்கலாம்.
சார், அந்த ரெண்டு ஓட்டு.
அது வந்து இது நம்ம மோட்டாருக்கு பயன்படுத்துறதுக்காக அந்த பக்கம் கீழே இதுக்கு முன்னாடி டேமேஜ் ஆயிடுச்சு, அதிகமாக பயன்படுத்தாதல. உள்ள மோட்டார் இருக்கு பாருங்க உள்ள. இந்த பையன் ஒரு கேள்வி கேட்டான். என்ன கேட்டானா, ஆஹ் காளிமுத்து என்ன கேட்டிருக்காருன்னா, சார் இதுல தண்ணி தொடர்ந்து எடுக்கும் போது ஆனா தண்ணி வந்து நாங்க பாக்குற வரைக்கும் இதுல வந்து தண்ணி குறையவே இல்லையம்பாங்க. இப்போ இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது வருடங்களுக்கு முன்னே நிறைய பேர் இதுல வந்து நிறைய பேர் குளிச்சிருப்பாங்க. அப்புறம் படிக்கட்டுலாம் அழகா வச்சிருக்காங்க. ஏன் தண்ணி குறையலன்னா காரணம் என்னன்னா, இதுக்கு பக்கத்துல கூட ஒரு சின்ன ஓடை. இப்ப மழை காலங்கள்ல அதிகமா தண்ணீர் ஓடும் இல்லையா, அந்த உபரி நீர் வந்து நிலத்துல இருந்து வெளியில போகும். அந்த நிலத்துல இருந்து போற தண்ணீர் அந்த ஓடை வழியா, சிற்றோடை, இது ஒரு சின்ன ஓடை தான், இந்த ஓடை வழியா டிரான்ஸ்ஃபர் ஆகும். அது என்ன ஆகும்னா அந்த பூமியோட நிலப்பரப்புல பூமிக்குள்ள அதிகமா உஞ்சப்பட்டு தண்ணீரானது கீழே பூமிக்குள்ள அதிகமா போயிடும். சரிங்களா? இந்த ஆஸ்மாசிஸ் சொல்லக்கூடிய அந்த ஊடுருவல், அது மூலியமா என்ன செய்யும், இந்த தொடர்ந்து ஊற்றுக்கண்னு சொல்லுவோம். நிறைய அந்த கிணற்றோட ஓரங்கள்ல சின்ன சின்ன சின்னதா துளைகள், கண்ணுக்கு தெரியாத துளைகள் இருக்கும். கசிவும், கசிஞ்சு கசிஞ்சு என்ன ஆகும், ஊற்று எடுத்து எடுத்து மறுபடியும் மறுபடியும் இந்த தண்ணியை ஊறிட்டே இருக்கும். அப்போ ஒரு நிலப்பரப்புல நம் முன்னோர்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். என்ன தெரியும்? இதை போல ஒரு கிணறுகளை எப்படி பாதுகாப்பா வச்சிருக்கிறது, எந்த இடத்துல கிணறு தோண்டணுங்கிற மரபு சார்ந்த அறிவியல் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த மாதிரி வற்றாத கிணறுகளை வந்து அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. சரிங்களா? பொதுவாகவே கிணறு வந்து அதிகபட்சம் வந்து அந்த ரவுண்ட் ஷேப்ல இருக்கும். அதுதான் அதுக்கு வந்து ஸ்டெபிலிட்டி நேச்சர், நிலைப்புத்தன்மை வந்து அதிகமா இருக்கும். வட்ட கிணறுகள் வந்து அதிகமா இருக்கும். சதுர கிணறை கம்பேர் பண்ணும்போது வட்டமா இருக்க கிணறு நிலைப்புத்தன்மையா இருக்க, சீக்கிரம் இடியாது அந்த கார்னர். அது கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்ல இருக்கும்போது இன்னும் நல்லாவே ஸ்ட்ராங்காவே இருக்கும்.
ஏன் சார் இந்த நிலத்தெல்லாம் இப்படி பிளாட் போட்டு வைக்கிறாங்கன்ட்டு. இங்க பாருங்க, நீங்க எங்க பாருங்க, இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு குப்பையை கொட்டுறாரு பாத்தீங்களா, தெரியுங்களா? அதை நம்ம இந்த மாதிரி இடங்களை நம்ம கேள்வி கேட்கணும். கவனி கவனி கவனி. இந்த மாதிரி ஆரவாரம் போடுற சத்தம் போடுறது வேலைக்கு ஆகாது. அங்க போய் நின்று அவங்கள்ட்ட நம்ம கேள்வி கேட்கணும். நான் ஒரு இளம் பசுமையாளர், ஏன் இந்த இடத்துல குப்பையை கொட்டுறீங்க அப்படின்னு கேட்கணும். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், இந்த மாதிரி நீரோடைகள் சிற்றோடைகளை நாம என்ன செய்யணும்னா குப்பைகளை கொட்டாம இந்த மாதிரி பாதுகாத்துக்கணும். நம்ம கண்ணு முன்னாடியே ஒருத்தர் குப்பையை கொட்டாரு அப்படின்னா என்ன செய்யணும், நம்ம போய் கேள்வி கேட்க வேணும். ஏனென்றால் இந்த இடத்த வந்து நம்ம பாதுகாப்பா வச்சுக்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கோம். இந்த கிணத்துக்கு எப்படி ஊத்து கிடைச்சது, எப்படி நீர் கிடைச்சிட்டே இருக்கு, ஏன் வத்தாம இருக்கு? இதுல இருக்கிற இந்த பக்கத்துல ஓடக்கூடிய அந்த சிற்றோடை இது காரணமா தண்ணி இருக்கு. சரி, அப்புறம் ஒரு கேள்வி கேட்டாங்க இல்லையா, இந்த நிலத்துல ஏன் பிளாட் போடுறாங்கன்னு. ரொம்ப ஒரு ஆழமான கேள்வி, ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய கேள்வி. வெள்ளை, அதாவது புல் முளைத்த இடங்களெல்லாம் வெள்ளை கல் முளைத்து விட்டது அப்படிதானே வரலாறு பத்தி ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடி நேர்னு சொன்னார் வரலாறு. ஆனால் இன்றைக்கு என்ன சூழ்நிலை, புல் முளைத்த இடங்களெல்லாம் வெள்ளை கல் முளைத்து விட்டது, அதற்கே வள்ளலார் நகர் என்றே பெயர் வைக்கிறான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. காரணம் என்ன, இந்த மாதிரியான இடங்கள்ல விவசாயத்தை கைவிட்டு இந்த மாதிரி பாருங்க, அந்த கிணறு இப்ப பயன்படுத்தாம இருக்கு. அதனால என்ன செய்யறாங்க, பிளாட் போட்டு வைக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து விவசாயிகள் தள்ளப்படுறாங்க. அதுக்கு காரணம் பொருளாதாரம், இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாம் மீட்டு கொணர வேண்டும் என்றால் நாம் இந்த இயற்கை சார்ந்த சூழலியல் சார்ந்த அறிவை பெற வேண்டும். அதுக்காக தான் இந்த பயிற்சி.